ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆமாம் சாமி, வந்து.
ஊசி போட்டு வந்தியா மறக்காம நாய்க்கடிக்கு?
ஆமாம் சாமி, மறந்துட்டேன்.
ம்.
அப்புறம் நல்ல வேளை டக்குன்னு ஞாபகம் வந்தது. ஆமாம், இன்னைக்கு 18ஆம் தேதியில, ஆமாம் ஊசி போடணும் அப்படின்ட்டு மறுபடியும் கொஞ்சம் தூரம் போய் போட்டு ஸ்கூலுக்கு பாதி தூரம் போயிட்டேன்.
ம். ம்.
அப்புறம் ரிட்டன் திரும்பி வந்து நர்ஸுக்கு போய் சொன்னேன்.
ம்.
அப்புறம் சரி நீங்கள் முன்னாடியே போய் சீக்கிரமாக கேட்டு வாங்க, உங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுங்கிறீங்க.
ம்.
ஒரு 10 பேர் தான் உட்காந்துருந்தாங்க, அதிகமெல்லாம் இல்லை.
ம்.
சரி லைனாக நின்று போய்க்கலாம், பாவம் நம்மளுக்கு முன்னாடி 10 பேர் வந்திருக்கிறாங்களே.
எத்தனை ஊசி போட்டிருக்குற இப்போ?
இப்போ அதான் அந்த 14ஆம் தேதி தங்க குஞ்சு பார்த்துட்டு வந்து 11ஆம் தேதி 14ஆம் தேதி நைட்டு அது சித்திரை பிறப்பு அன்னைக்கு.
ம். அதான் இப்போ ஊசி எவ்வளோ போட்டிருக்கிறீன்னா?
அது அடுத்த நாள் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இன்னைக்கு 2 இன்ஜெக்ஷன் இப்படி அதே மாதிரி இன்றைக்கும் 2, இந்த கையில் இந்த கையிலையும் 2.
ஆ. ஆ.
அப்புறம் கையிலேயே போட்டிருக்கிறீங்களே வலிக்குது அப்படின்னு, எத்தனை முறை போட்டாலும் கையில் தான் போடுவாங்க அப்படின்ட்டு போட்டாங்க.
மறுபடியும் வர சொன்னாங்களா?
ஆமாம், இன்னும் 2 முறை சொல்லிக்கிறாங்க. தேதி குறிச்சு கொடுத்துக்கிறாங்க, அதை பார்க்கணும்.
சரி சரி. தக்காளி நான் அவங்க அப்பாட்டையும் வாங்கிட்டு வர சொன்னேன், நீயும் வாங்கிட்டு வந்துட்டியா? ஆ, வாங்கிட்டு வரல அவங்க அப்பா.
வாங்கிட்டு நானாக தான் யோசனை பண்ணி சரி வர வழியில் தக்காளி பார்த்தேன்.
ம்.
சரி தக்காளி சந்தையும் போகலையா, சரி தக்காளி 25 ரூபா.
எவ்வளவு ஒரு கிலோ? பரவாயில்லையே, 40 ரூபாய்க்கு இருந்துச்சு.
40 40 சந்தையில், அப்புறம் 30.
கம்பெனி புறாவுக்கா?
புறாவுக்கு தான் மனசனுக்கு இந்த
எவ்வளோ கிலோ? 2 கிலோவா?
4.
4 இவ்வளோ வந்துருக்குதா?
உங்களுக்கு 2 கிலோவுக்கு இவ்வளோ கொடுப்பாங்க. 4
4 கிலோ மட்டும் தெரியல. ஆனால்
கம்பு வாங்கிட்டு வாங்க, கம்பு வாங்கிட்டு வாங்க. தங்க குஞ்சு ஒரு வாரமாக சொல்லுது. யாருமே தம்பி போகிற அப்படியே ஞாபகமே வர்றதில்ல.
வாங்கிட்டு வந்தது புறாவுக்கு போட்டுக்கிறாங்க.
அதான் ஒரு கிலோ தான் வாங்கிட்டு வந்த புறாவுக்கு தினம் ஒரு படி வேணும் மாட்டேங்குது, அரிசி திங்க மாட்டேங்குது.
இது சுத்தமாக இருக்குதா? சுத்தமானதாக வாங்கிட்டு வந்தீங்க எப்படி?
சுத்தமானதான் சாப்பிட்றதுன்னு தான் சொன்னேன். அது அரிசி திங்கவே மாட்டேங்குது சாமி. கம்பு வேணா இவ்வளோ கம்பு திங்குதுங்க நண்பர்களே புறா, எங்களுடைய புறா. ஆனால் வேற எது என்னென்னு போகிறோம்னு சொன்னாங்களே அவங்க, என்னமோ இந்த யூடியூப் பார்த்து அங்கே கொஞ்சம் பார்த்து என்னென்னமோ நிறைய தானியங்கள் கலந்து
ஆ.
அந்த மாதிரி கலந்து வாங்கிட்டு வரலான்ட்டு இருக்கிறேன் நவதானி கடையில் போய்.
இது நாய்க்கடிக்கு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, கவலைப்படாதீங்க, ஊசி போடுங்க, அப்படி இருங்க இப்படி இருங்கன்னு.
ஆமாம் ஆமாம்.
எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏன்னா இவ்வளோ வருஷ காலத்துலையும் நண்பர்களே, நான் அப்பெல்லாம் இளங்கன்று பயமறியாதுங்கிற மாதிரி எங்கே வேணாலும் விளையாடுவேன், எங்கே வேணாலும் போக வருவேன்.
நிறைய பாசிட்டிவாக கமெண்டு.
நாய் என்னை கடிச்சதே இல்லைங்க. இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு இப்போ நான் 50 வருஷம் 52 வருஷம் ஆகுது. போன தடவையும் அப்படித்தான் ஸ்லீப் போகும்போது ஒருத்தர் வீட்டில் கடிச்சு சத்தம் இல்லாத வந்து, அதுவும் அப்படித்தான் எங்கே படுத்துருந்துச்சுன்னே தெரியல, சத்தம் இல்லாத வந்து பின்னாடி காலை கவிடுச்சு. அப்புறம் பார்த்தா சரி காயம் இல்லையாட்டிருக்குது அப்படின்னு பார்த்தா அப்புறம் நரம்புலேயே அதுவும் கவிடுச்சுங்க.
ம்.
இங்கே முழங்கால் கிட்ட பின்னாடி சீலக்குள்ளேயே அப்படியே பல் ஏறிங்க.
ம்.
ஒரு பல்லு பூச்சியாட்டம் இப்படி பூச்சியாட்டம் குத்திருந்து. ஆனால் நத்தம் இவ்வளவு நத்தம் இல்லை. இருந்தாலும் போய் ஒரு பட்டாலே போடணுங்கள, பல் ஏறி இருந்திருக்குது, அதுக்கு போட்டேன். அப்புறம் இப்போ மறுபடியும் ஒரு 4 வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த எலெக்ஷனுக்கு
ம்.
மறுபடியும் அதே போல் இந்த எலெக்ஷனுக்கு நைட் நேரத்துக்கு போய் அது மட்டும் சவுண்ட் இல்லாத வந்து அதுக்கும் கூட அழுகல. இதுக்கு நத்தம் தொர தொரன்னு அழுகுச்சு. அப்படி அழுகையா வந்துருச்சு. அட கடவுளே, இது என்ன இப்படி நத்தம் போகுது, அது வருஷத்துல பண்ணிக்கு நமக்கு என்னென்ன பிரச்சனை வரப்போகுதோ தெரியல. முதல்ல வந்து நாம் நல்லதையே நினைச்சு போனாலும் நமக்கு ஏதோ ஒரு அபாயம் ஆபத்து வர மாதிரியே இருக்குது. தெய்வத்தினுடைய அருளால இப்படி இப்போ நாம் பொழைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஏதேதோ சிந்தனை ஓடிடுச்சு. ரொம்ப வேதனையாட்டம் அந்த அன்னைக்கு வருஷத்துல பண்ணிக்கு அந்த வேதனை பட்டுட்டு அந்த வேதனை வந்து வருஷம் பூரா வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு பயமாவும் இருக்குது, நினைச்சாலே பயமாவும் இருக்குது. ஆனால் என் மேலே இவ்வளவு அன்பாகவும் அக்கறையாகவும் சொல்லியிருந்தீங்க, அப்படி பண்ணுங்கம்மா, ஊசி போடுங்கம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நான் நீங்கள் அந்த கமெண்டெல்லாம் படிச்சோன்னா உண்மையான எனக்கு கவலையெல்லாம் பறந்து ஓடுன மாதிரி ஆயிடுச்சுங்க. எனக்கு தெய்வமே துணை இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. வந்தாலும் ஆபத்து வந்தாலும் அந்த தெய்வம் எனக்கு விளக்கி எங்கள் குழந்தைங்களுக்கு குடும்பத்துக்கு எல்லாம் நல்லா வச்சிருக்கோம்னு நான் இப்போ வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் எல்லாருக்கும் வேண்டிக்கிறேன்.
அப்புறமா குழந்தைய வந்து இன்குபேட்டரில் மறுபடியும் வைக்க சொல்லி வச்சுருக்குறாங்களாம். அதையும் கேட்பீங்க நீங்கள். குழந்தைய அங்கே இன்குபேட்டரில் வைக்க சொல்லி மறுபடியும் மஞ்சக்காமாலை ஒரு பாயிண்ட் இருக்குதுன்னு.
போகிறேங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போகிறேங்க, நான் போய் பார்த்து வரேங்க. எலெக்ஷன் முடிட்டுங்க.
இல்லை, அது வருத்தம் இல்லாமல் இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படிம்பீங்க.
பார்த்து எனக்கு வேதனையா இருந்தது. என்னடா
அதெல்லாம் மஞ்சக்காமாலையே இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்தளவுக்கு
ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு, அதனால் ஆஃப் ஆயிடுச்சு.
ஆமாங்க, அடிக்கடி ஆஃப் ஆயிருதுங்க நண்பர்களே, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லாதீங்க.
மஞ்சள் காமாலையெல்லாம் வந்து இருக்கவே இருக்காதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா குழந்தைகளுமே இன்குபேட்டரில் வைங்க வைங்கங்கிறாங்க. எல்லா குழந்தைகளுக்குமே ஒரு பாயிண்ட் இருக்குதுங்கனாங்க.
ஏன்னா பிறந்த குழந்தைகள் நான் பயந்துட்டேங்க. அப்புறம் காய்ச்சல்ட்டு கேட்டேன், பயப்படாதீங்க அத்தை, எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி சொன்னா நம்ப முடியலைங்களா, அது என்ன அப்படியெல்லாம் இருக்குமா?
ஏதாவது ஒரு குழந்தைக்கு இருந்தால் பரவாயில்ல, அது எப்படி ஹாஸ்பிட்டல் எல்லா குழந்தைகளுக்குமே இருக்குதுன்னு சொல்லி வைக்க சொல்லிகிட்டே இருக்கிறாங்களாமா. அப்புறம் மேக்ஸிமம் வந்து இன்குபேட்டரில் தான் வச்சுருந்தாங்க. நானே பார்த்தேன், ஒவ்வொரு ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களுமே வச்சுருந்தாங்க. நான் டெலிவரி ஆனப்போல்லாம் இப்படியெல்லாம் யாரையுமே வச்சதே இல்லை, நான் பார்த்ததும் இல்லை.
கமலேஸ்வரி குமரன் மருத்துவமனையில கோப்பிலெல்லாம் ஒரு நாள் கூட இப்படி சொன்னதும் இல்லைங்க, கேள்விப்பட்டது இல்லைங்க. ஆனா இளவரசன் வந்து பிறந்த போது அவன் அவனுக்கு வேணா மஞ்சக்காமாலை இருக்குன்னு சொல்லி பிறந்த 3 நாள் குழந்தையிலேயே வந்துங்க இந்த இடத்துல குத்தி இவ்வளோ பெரிய சிசில பிளட்டுங்க.
எல்லா குழந்தைகளுக்கும் அப்படித்தான் எடுப்பாங்க, இதுக்குமே அப்படித்தான் எடுத்திருப்பாங்க.
பச்சை குழந்தைக்கு எடுத்திருப்பாங்களா?
பின்ன எடுக்காமல் எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்க? நீயும் அப்போ ஆச்சரியமாக எடுத்திருப்பாங்களா அப்படிங்கிற.
அட கடவுளே, குழந்தை ரொம்ப ஒல்லிய துணுன்னு இருக்குது.
அப்புறம் எப்படி பார்ப்பாங்க மஞ்சக்காமாலை டெஸ்ட்? நீயே சொல்லு, எப்படி பார்த்துருப்பாங்க சொல்லு.
இது எப்படியோ மாட்டு போச்சாங்க. அப்படி சொல்லிட்டே இருக்காது, எனக்கு பயமா இருக்குது.
நீ எடுத்திருப்பாங்களா அப்படின்னு?
ஆனா இளவரசனுக்கு எடுத்தாங்க அப்போ, அதுக்கே நான் அழுது, என்னடா பச்சை குழந்தைக்கு இத்தனூறு வழியா ரத்தம் எடுத்துட்டு போறாங்களேன்னு. இல்லைங்க மஞ்சக்காமலைன்னு டெஸ்ட் பண்ணா இல்லைங்கன்ட்டாங்க.
பார்த்துட்டு வந்து இல்லைன்ட்டாங்க இளவரசனுக்கு. அது மேலே அப்படி மஞ்சள் நேரம் அது இதை ஒன்றும் இல்லைங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் டெஸ்ட் பண்ணோன்னாங்க, பண்ணாங்க, இல்லைன்ட்டாங்க.
இந்த குழந்தைக்கு வேணா ஒரு பாயிண்ட் இருக்குது இருக்குதுன்னு சொன்னாங்களாமா. அது நல்லா இருந்தா நினைக்கிறேன். வெயிலே தொடர்ந்து காட்டிகிட்டே இருந்தோம்னா காலையில் மாலையில் காட்டினோம்னா நல்லாயிரும்.
அவன் 3.5 கிலோ இருந்தானுங்க நண்பர்களே இளவரசன். இருந்தா அரமத்துணுன்னு இருக்குதுங்களா, எனக்கு பயமா இருக்குதுங்க நண்பர்களே.
ஐயோ, நம்ம நேர்லலாம் பார்த்துருந்தோம்னா பயமாக தான் இருக்கு.
எனக்கு அந்த அன்னைக்கே எனக்கு கையில் எடுக்கிறக்கே பயங்க.
அப்புறம் என்ன பண்ணுறது?
கையில் கூட எடுக்கல இன்னும் தங்கமயில. எங்கள் தங்கமயிலுக்கு ஒரு குறையும் வரக்கூடாது. எந்த குழந்தைகளுக்கு பிறந்த குழந்தைக்கு அத்தனை குழந்தைகளுக்கு ஆண்டவன் அருளால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இல்லை, ஃபஸ்ட்டு 2 நாள் அங்கே வச்சுருந்தாங்க. மஞ்சள் காமாலை இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு இன்குபேட்டரில் வச்சுருந்தாங்க, பரவாயில்ல. மறுபடியும் திரும்ப செக்கப்புக்கு போகும்போது இப்போ திரும்பவும் 2 நாள் வைக்க சொன்னதான் கொஞ்சம் கவலையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து சரியாயிரும். இன்னும் 2 நாள் வச்சுருப்பாங்க, அப்புறம் சரியாயிருன்னு நினைக்கிறேன். ஆமாம்,
இப்போ ஃபோன் பண்ணி கேட்டியா?
கேட்டவங்க பயப்பட தேவையில்லைங்க. அது எங்கள் பெரிய பொண்ணுக்கும் அப்படித்தான் இருந்துச்சுன்னு அவங்க அம்மா சொன்னாங்க. அவங்க அந்த குழந்தைக்கும் அப்படித்தான் இருந்துச்சாமா, 2 நாள் வச்சுருந்தாங்களாமா.
இருந்தாலும் என்னால் மனசை இது பண்ணவே முடியலைங்க நண்பர்களே. குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா இருக்கணுங்க.
ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை இவ்வளோ நாளில். ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இவ்வளோ மேக்ஸிமம் குழந்தைகளுக்கு இருக்குதுன்னு சொல்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ ஒரு குழந்தை 2 குழந்தைனா கூட ஏற்றுக்கலாம். எல்லா குழந்தைங்களும் இன்குபேட்டரில் வச்சுருக்குறாங்க. இப்போ எங்கள் ஊரில் ரீசெண்டாக அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு குழந்தை பிறந்துச்சு எங்கள் ஊருக்காரங்களுக்கு, அவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. நான் போயிருந்தப்பவே 2-3 பெட்டில் அப்படி தான் வச்சுருந்தாங்க.
என்னன்னே தெரியலைங்க நண்பர்களே, இது எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஆனால் எதுவும் ஆகக்கூடாது, நல்லா இருக்கணும். நான் போய் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாட்டு வந்துடுறேன். கம்பை பார்த்தோன்னே எனக்கு கம்பங்கூழ் ஞாபகம் வருது. நேற்று பூரா சுகாஸ் ஸ்கூல் கூட்டிகிட்டு போகிற போதும் சரி வரபோதும் சரி, ஆயா கம்மங்கூழ்
அது கடையில் வாங்கி குடிச்சா தான் நல்லா இருக்குமாமா, வீட்டில் செஞ்சால் நல்லா இருக்காதாம்.
ஆயா கம்மங்கூழ் ஆயா கம்மங்கூழ் ஆயா கம்மங்கூழ்னு ஒரு 10 முறை கேட்டிருக்கு. அப்புறம் வாங்கி கொடுத்தா அதை நல்லாவே குடிக்கல, அரை குறைய குடிச்சிட்டு கப்பில் அப்படியே பாதி வச்சுட்டு வந்தாச்சு. அப்புறம் நான் வீட்டில் வந்து நண்பர்களே செஞ்சு கம்மங்கூழ் கொடுத்தோம்னா அது நல்லா இல்லைங்குது.
அது டேஸ்ட் வரலையாம்மா.
கடையில தான் டேஸ்ட். இது என்ன வழக்கமாப்பா?
சரி, டீ வச்சு குடி.
வீட்டு சாப்பாடு முதல்ல சாப்பிட்டு பழகணும். டீ வச்சு குடிச்சிட்டு
அந்த சைடிஷ் எல்லாம் செஞ்சு கொடுத்துடலாம், அப்போ தான் முடிக்கும்னு நினைக்கிறேன்.
டீ வச்சு குடிச்சிட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் கம்பை சுத்தம் பண்ணி இப்போ கம்மஞ்சோறு ஆக்குனா தான் எனக்கு ஆகுது. கம்மங்கூழ் ஞாபகம் வந்துருச்சு எனக்கும்.
ம்.
நான் கடை தண்ணியில் எதுவும் சாப்பிட மாட்டேன், வீட்டில் செஞ்சுக்கலாம்.